ஏழு சிவஸ்தலங்கள் அங்கே இருக்கு மயிலாப்பூர்ல.
Okay sir. ஆ.
அதாவது நம்ம ஸ்கந்த புராணம், சிவபுராணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு சிவஸ்தலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட வரிசையில ஒரு ஆர்டர்ல போனீங்கன்னா ரொம்ப புண்ணியம்.
ம்.
ஏன் அந்த காலத்துல ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்ய போகும்பொழுது இந்த இடத்துல இருந்து இந்த ஏழு ஸ்தலங்கள்ல மயிலையில அவர் கும்பிட்டுட்டு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடத்துல கபாலீஸ்வரர்கிட்ட இருந்த சிங்காரவேலனை அவர் கும்பிட்டுட்டு போனாராம் ராமர்.
ம். ஓ!
ஸோ அந்த இதுதான் அந்த ஏழு ஸ்தலங்கள். கைலாசத்துக்கு போக முடியாது ராமர், ஏன்னா சவுத்துக்கு வந்துட்டார். கையிலேயே மயிலையாக ஆக்குனது ஸ்ரீராமர் காலத்துல இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்டர் இருக்கு.
ம்.
இங்க காரணீஸ்வரன் ஆரம்பிச்சு அப்புறம் தீர்த்த பாலீஸ்வரர், அப்புறம் விருபாட்சீஸ்வரர், வெள்ளீஸ்வரர், விருபாட்சீஸ்வரர், வாலீஸ்வரர், அப்புறம் மல்லீஸ்வரர், கடைசியா கபாலீஸ்வரர். பல அம்சங்கள் இருக்கு. நான் ஒரு ஹிந்து, கோள்கள்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு ஹிந்து, how can you believe in the planets? Yeah, I'm a Hindu, I believe in the planets. அது எங்களுடைய பிலீஃப்.
ம்.
நான் உன்னோட பிலீஃப் நான் கொஸ்டின் பண்ணல, நீ என் பிலீஃபை நீ கொஸ்டின் பண்ண.
நம்ம சொல்லல. கொஷ்
ஸோ இந்த ஏழு சிவஸ்தலங்களுக்கும் வரிசையா போனதுல ஒரு மன நிம்மதி. நேற்று வந்து இந்த பாம்ஃப்ளெட்ஸ் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கியூஆர் கோடு மாதிரி இருக்குங்க Ramya. If you scan the Q R code, அப்படியே அந்த கோயிலை பற்றி இருக்கிற ஐதீகம் வெளியில வரும்.
Great sir.
இப்போ இப்போ காரணீஸ்வரன் பண்ணால் காரணீஸ்வரர் வந்து எல்லாத்துக்கும் காரணமாக சிவன் இருந்தது தான் காரணீஸ்வரர்.
ம். காரணீஸ்வரர்.
வேற எந்த கோயிலும் இல்லாத ஒரு விஷயம் அந்த காரணீஸ்வரர் இருக்கு. என்னன்னா அங்க மூணு எண்ணெய்கள் சேர்த்து கொடுப்பாங்க. அது வந்து தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில், விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில், ஜிஞ்சலி ஆயில்.
ஓகே. ஆ, ஆ.
அந்த மூணு எண்ணெய்கள் ஏன்னா ஆயுர்வேதிக் சித்தர்கள் அங்கே இருந்ததா இது ஐதீகம்.
ஓகே, ஓகே.
அது வந்து மூணு எண்ணெய்களை சேர்த்து விளக்கு ஏற்றணும்னா அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ நல்லதான். அது அதை இன்ஹேல் பண்ணும். ஆஸ் அ டாக்டர் ஒவ்வொன்றுக்கும் மெடிசினல் எஃபெக்ட்ஸ்னு இருக்குது.
ஆ.
அது காரணீஸ்வரர். அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள்
ஓகே. இல்ல நம்ம தனியா ஒரு எபிசோடே பண்ணோம் சார். அதுக்கு இன்னொன்னு சொல்லுங்க சார்.
ஸோ இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
இன்னொரு கோயில் சொல்லுங்க சார். கண்டிப்பா சார்.
மல்லீஸ்வரர் பாட்டுக்கு மல்லீஸ்வரர் பார்த்தீங்கன்னா இது மட்டும் சதுர சிவலிங்கம், it's ஸ்கொயர்.
ஆ. ம்.
அது மட்டும் இல்லை, சிவராத்திரி அன்னைக்கு காலையில் சூரியன் உதிக்க மேலே வரும்பொழுது இந்த சிவலிங்கத்துக்கு மேலே அப்படியே படும் கரெக்டாக.
ஸ்கொயர். ஓகே. ஆ. ஓகே.
அந்த காலத்தில் எப்படி அது மாதிரிலாம் நினச்சி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ
மயிலாப்பூர்ல இருக்கவங்களுக்கு கூட இவ்வளவு விஷயம் தெரியுமான்னு தெரியல சார்.
அது அதாங்க நமக்கு சுற்றி அதை எல்லாம் சொல்லுவாங்க, நீ உலகத்தை பார்க்கலாம், ஆனால் மூக்கோட நகுதி இந்த நடுப்பகுதி யாரா மனிதனால பார்க்க முடியாது.
Amazing sir.
சில சமயம் நம்ம கிட்ட இருக்கதான் நம்மளால பார்க்க முடியல.
ஆ. பார்க்க முடியாது.
ஸோ இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணால் ஒவ்வொரு நிமிடம் வரும். ஒவ்வொரு so all together seven minutes about seven temples. Shivaratri நம்ம தூங்காமல் இருக்கிறோம், விழிப்போ விழிப்போடு இருக்கிறோம், இதை படிக்கலாமே. பா பார்த்துட்டு ஒன்று வந்து ஓவரால் ஏழு சிவஸ்தலங்கள்.
கண்டிப்பா.
ஸோ இதை வந்து ஒரு லட்சம் காப்பீஸ் நம்ம கலைப்புலி தானும் இருக்கார், அவர் இதை பிரிண்ட் பண்ணி கொடுத்தாரு.
ஆ. ம். ம்.
ஒரு லட்சம் பிரதிகளை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்.